தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு நாள் வேலைநிறுத்தம். எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் நூறு சதவீதம் ஒதுக்க வேண்டும். வெளிமாவட்ட வெளியூர் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க பத்து சதவீதம் கூடுதலாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் உரிய காலத்தில் ஒரே நேரத்தில் வழங்க வேண்டும். பாமாயில், துவரம் பருப்பு விநியோகத்தில் கடந்த மூன்று மாதங்களாக ஏற்படும் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வரும் லாரிகளில் நடமாட்ட பணியாளர் நியமித்து எடை தராசு வழங்க வேண்டும். நியாய விலை கடைகளில் அத்தியாவசிய பொருட்களை இறக்குவதற்கு கட்டாய இறக்கு கூலி வசூல் செய்வதை தவிர்க்க வேண்டும். நியாய விலை கடைகளில் எஃபிபிஎஸ் செயலி மூலம் ஆய்வு செய்வதை கைவிட்டு நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
அரசே, தமிழக அரசு, கூட்டுறவுத்துறை நிர்வாகமே, கூட்டுறவுத்துறை நிர்வாகமே, வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் வழங்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடை.
உயர்நாடிகளான உறுப்பினர்கள் அனைவரையும் இந்த தருணத்தில் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நமக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் நமது மாநில தலைவர் அண்ணன் ஜெயச்சந்திரராஜா மற்றும் ஏனைய நிர்வாகிகள் அனைவரும்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் வாழ்கவே. தமிழ்நாடு அரசு ஏஆர்டி பணியாளர் சங்கம் வாழ்கவே. தமிழ்நாடு அரசு ஏஆர்டி பணியாளர் சங்கம் வாழ்கவே. பொதுமக்கள் பணியாளர் ஒற்றுமை, பொதுமக்கள் பணியாளர் ஒற்றுமை.
நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம், இணைப்பு சங்கங்கள் ஒற்றுமை, இணைப்பு சங்கங்கள் ஒற்றுமை.